சப்த மாதர் போற்றி ஓம் பிராமியே போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் அன்னவாகினியே போற்றி ஓம் கரத்தாலே போற்றி ஓம் தேவியே போற்றி ஓம் ஈர்த்து அருள்பவளே போற்றி ஓம் சடை முடியாலே போற்றி ஓம் ஜபமாலை ஏந்தியவளே போற்றி ஓம் நான் முகியே போற்றி ஓம் நால்வேத மாதாவே போற்றி ஓம் பத்மாசனியே போற்றி ஓம் பயனாஷினியே போற்றி ஓம் மலர் போற்றி ஓம் மான்தோல் உடையாலே போற்றி ஓம் மாகேஸ்வரியே போற்றி ஓம் மகேஸ்வரன் ரூபியே போற்றி ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி ஓம் அசுர நிகிரகியே போற்றி ஓம் கருணாபுர தேவியே போற்றி ஓம் காளை வாகினியே போற்றி ஓம் தாரியே போற்றி ஓம் திரைலோகிய மோகினியே போற்றி ஓம் பஞ்சமுகியே போற்றி ஓம் பல்லாயுதமேந்தியவளே போற்றி ஓம் படர் சடையாளே போற்றி

ஓம் உண்மை உணர்த்துபவளே போற்றி ஓம் உடும்பமரத் தடியில் இருப்பவளே போற்றி ஓம் கஞ்சனூர் தேவியே போற்றி ஓம் குங்கும வண்ணியே போற்றி போற்றி ஓம் சக்தி ஆயுத தாரியே போற்றி ஓம் மயில் வாகினியே போற்றி ஓம் மகுடமணிந்தவளே போற்றி ஓம் வீர சக்தியே போற்றி ஓம் வரியோர் காவலே போற்றி ஓம் வைஷ்ணவியே போற்றி போற்றி ஓம் கருடவாகியவளே போற்றி ஓம் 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 சக்கரமும் ஏற்றவளே போற்றி ஓம் சுந்தரவதனியே போற்றி ஓம் சேந்தன் குடி தேவியே போற்றி ஓம் பெருமுலையாளே போற்றி ஓம் பேரழகியே போற்றி ஓம் மகாமாயையே போற்றி ஓம் மஞ்சள் நிற ஆடையளே போற்றி ஓம் தாரியே போற்றி ஓம் விஷ்ணு அம்ச தேவியே போற்றி ஓம் வாராகியே போற்றி ஓம் வழுவூர் தேவியே போற்றி ஓம் அஸ்திர வாராகியே போற்றி ஓம் தாரியே போற்றி ஓம் கதாயுதாரியே போற்றி ஓம் மாலை அணிந்தவளே போற்றி ஓம் கலப்பை ஏந்தியவளே போற்றி ஓம் கார்முகில் வன்னியே போற்றி சக்தி சேனாபதியே போற்றி ஓம் ஸ்வப்னவாராகியே போற்றி ஓம் துஷ்ட நிகரகியே போற்றி ஓம் தூமரவாராகியே போற்றி ஓம் பட்டுடுத்தவளே போற்றி ஓம் பகை பொடிப்பவளே போற்றி ஓம் மகிஷவாகினியே போற்றி ஓம் மகாவாராகியே போற்றி ஓம் இந்திராணியே போற்றி ஓம் இன்னல் கலைபவளே போற்றி ஓம் அங்குசதாரியே போற்றி ஓம் ஆயிரம் கண்ணாளே போற்றி ஓம் கஜவாகினியே போற்றி ஓம் கதாயுத பாணியே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவளே போற்றி ஓம் கல்பமரத்தடியில் இருப்பவளே போற்றி ஓம் தயாபரியே போற்றி ஓம் தர்மபுர தேவியே போற்றி ஓம் யமபய நாஷினியே போற்றி ஓம் யானை கொடி உடையவளே போற்றி ஓம் சாமுண்டேஸ்வரியே போற்றி ஓம் சண்டனை அழித்தவளே போற்றி ஓம் ஆந்தை வாகினியே போற்றி ஓம் அஷ்டயோகினி சூழ்ந்தவளே போற்றி ஓம் அதி சுந்தரியே போற்றி ஓம் ஆடி எருள்பவளே போற்றிவேசியே போற்றி ஓம் உத்திரமாயூர தேவியே ஓம் கர்ஜிப்பவளே போற்றி ஓம் கனல் ஏந்தியவளே போற்றி ஓம் பத்மாஷியே போற்றி ஓம் பிரளய ரூபியே போற்றி ஓம் வருணி சாமுண்டியே போற்றி ஓம் டியில் இருப்பவளே போற்றி ஓம் ரத்த சாமுண்டியே போற்றி ஓம் ராஷச நிக்ரஹியே போற்றி ஓம் எழுப்பெரும் தேவியரே போற்றி ஓம் எளியோரை காப்போரே போற்றி ஓம் சிவாலய தேவியரே போற்றி ஓம் சீக்கிரமே கனிபவரே போற்றி ஓம் வடதிசை நோக்குபவரே போற்றி வரம் யாவும் அருள்பவரே போற்றி போற்றி